ஐயா வணக்கம் ஐயா. நான் கெலமங்கலம் டவுன் பஞ்சாயத்தில் வசித்து வருகிறேன். இங்கே உறுப்பினர் சேர்க்கைக்காக நான் பஞ் டவுன் பஞ்சாயத்தில் மனு அளித்திருந்தேன். அதை பற்றி எனக்கு எந்த தகவலும் தரி தெரிவிக்காமல் வேற உங்களை வேறவங்களை அஹ், தேர்ந்தெடுத்திருக்காங்க. எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்க அடித்திருக்காங்கன்னு கேட்டால் ஏதேதோ சொல்கிறாங்க. தயவு செய்து எனக்கு உறுப்பினர் பதவி கொடுக்குமாறு தாழ்ந்த மு- ம், தாழ்ந்த மனவுடன் உங்களை விண்ணப்பிக்க கேட்டுக்கிறேன். இருக்குங்க.
மறுபடியும்
ம். அண்ணா நான் ஐயா, நான் கெலமங்கலம் வசித்து வசித்து வருகிறேன். நான் டவுன் பஞ்சாயத்தில் ஒரு மனு கொடுத்திருந்தேன். ஊனை உ- உறுப்பினர் சேர்க்கை ஊனமுற்றோருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தி ஆப்ஷன் கொடுத்தாங்க. அஹ், உறுப்பினர் சேர்க்கைக்காக கொடுத்திருந்தாங்க. நான் ஒரு மனு கொடுத்து அதை பற்றி நான் ஒரு மனு கொடுத்திருந்தேன். அந்த மனு பற்றி எதுவும் விசாரிக்காமல் இங்கே ஒரு ஆளுனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது எந்த அடிப்படையில் கேட்டால் ஒரு புற- ஒரு பதிலும் இல்லை. அதனால் எங்களுக்கு அஹ், நியாயம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.